வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சட்டி சுட்டதடா கை விட்டதடா. பாத்திரம் சுட்டால் கை விட்டு விடாதா என்று ஒரு கேள்வி எழுப்புகின்ற போது இந்த சொலவடை சட்டி சுட்டதடா கை விட்டதடா என்பதிலே ஒரு அற்புதமான தத்துவம் இருப்பதை உணரலாம். சட்டி பானை என்ற இரண்டு பொருட்கள் உண்டல்லவா? சட்டி சமையலுக்கு பயனாவது, பானை நீர் சேமிப்பதற்கும் பயன்பாட்டுக்கும் தேவையானது. பாத்திரம் சுட்டாலும் கை விட்டுவிடும் தான். ஆனால் பாத்திரம் கீழே விழுந்தாலும் உடுக்கு விழுமே தவிர உடையாது. சட்டி கீழே விழுந்தால் சில்லுதான் மிச்சம். அது கூட இன்றைய காலத்தில் யாரும் உடம்பு தேய்ப்பதற்கு பயன் கொள்வதில்லை. எனவே மொத்தமும் வீண்தான். பச்சை மண்ணை எத்தனை முறை வேண்டுமானாலும் மீண்டும் மீண்டும் சட்டியாக அமைக்கலாம். ஆனால் ஒரு முறை அதை நெருப்பில் சுட்டுவிட்டால் அதை மாற்ற முடியாது. உடைந்துவிட்டால் கதை முடிந்தது. சில்லாகி துகளாகி மண்ணோடு மண்ணாகி மறைந்து போகும். ஆனால் பக்குவம் அடையாத பச்சை மண்ணைப் போல் பல முறை பிறந்து இறந்து பிறந்து இறந்து அவலமாக வாழ்ந்து கொண்டிருப்பது பச்சை மண்பானை. சட்டியைப் போல் பக்குவப்பட்ட மனதில் ஊர் உலக புலன் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள் நுழையா. இப்பேறு தவத்தாலன்றி யார் தருவார் யார் பெறுவார் என்று கேட்கிறார் மகரிஷி. பக்குவமான ஆத்மா மீண்டும் பிறப்பதில்லை. மண்ணோடு மண்ணாக மறைந்து போன சுட்ட சட்டியைப் போல் ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஒன்றி கலந்துவிடும். அடுப்பில் சட்டியை வைத்து காய்கறி தானியம் போன்றவற்றை பக்குவமாக்கி உணவாக கொள்கிறோம். இதேபோல் நமது உடலிலும் மூலாதாரத்தில் மூலக்கனல் உண்டு. அன்னை இட்ட தீ அடிவயிற்றிலே என்றார் பட்டினத்தார். அந்த மூலக்கனலை எழுப்பிவிட்டால் ஆத்மா பக்குவமாகி மீண்டும் பிறவா நிலை எய்தும் என்பது ரகசியார்த்தம்.
அந்த மூலக்கனல் என்ற குண்டலினியை உச்சிக்கு கொண்டு வந்துவிட்டால் மனம் பக்குவமாகி அறிவு மார்க்கத்தில் தெய்வத்தை உணர்ந்து பேரின்பத்தில் திளைக்கும். சுட்ட சட்டியை மறுபடியும் எவ்வகையிலும் மாற்ற முடியாததைப் போல பக்குவமான மனமும் எதிலும் பந்தப்படாது. நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் என்கிறார் மகர்ஷி அவர்கள். இறந்த உடலின் ஆத்மா மீண்டும் பிறக்காது என்பதுதான் இந்த சுட்ட சட்டி தத்துவம். சுட்ட சட்டி ஈரமற்று இருப்பது போல பக்குவமடைந்த மனம் பற்றற்று துறவியாக வாழும். இப்படிப்பட்ட உன்னத வாழ்க்கை மறந்த நிலை என்ன? ஒரு சித்தர் பாடல் சொல்லும். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்கும். அதாவது இயற்கை படைத்த அற்புதமான நந்தவனம் இந்த பூமி. இதில் இறைவனே உலக வாழ்வை நிறைவாக துய்த்து தன்னை அறியும்படி தந்தையின் உணர்ச்சியில் வெளிப்பட்டு தாயின் கர்ப்பத்தில் தங்கி பத்து மாதங்கள் தவமிருந்து இந்த உடலை கட்டிக்கொண்டான். பிறந்த பிறகு வினை மறந்தேன் எந்தன் உனை மறந்தேன் இறைவா என்று மகரிஷி சொன்னாரே, அதுபோல தன்னையும் மறந்து தனது வினை மறந்து பேரின்பத்தில் திளைக்க வேண்டுமென்ற நோக்கத்தையும் மறந்து ஆணவத்தில் சிக்கி ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று ஆணவ கூத்தாடி நூற்றி இருபது ஆண்டுகள் வரைக்கும் வாழ வேண்டிய இந்த உடலை அற்பாயுளாக போட்டு உடைத்து விட்டான். இப்போது பாடையிலே வீழ்ந்து கிடக்கிறான். எல்லோருக்கும் ஊர்கோலம் இரண்டு தரம். அதில் ஒரு கட்டம் திருமண ஊர்வலம், அது எப்போதோ முடிந்தது. இப்போது நடக்கப் போவது இரண்டாம் கட்ட ஊர்வலம். வாழ்நாள் முடிந்து சங்கு ஊதும் போது நெருப்புச் சட்டியை சடலத்திற்கு முன்னே எடுத்துச் செல்வார்கள். அந்த சடங்கின் பொருள் என்ன என்றால், இப்போ பாடையில் கிடக்கிறானே, இவர் சரியாக வாழ்ந்து பக்குவமாகவில்லை. இதேபோல் சாகப் போகின்ற நாமும் வாழும் காலத்திலேயே சுட்ட சட்டியாக பக்குவமாகிவிட வேண்டும், இவரைப் போல் ஏமாந்துவிடக்கூடாது என்று மௌன மொழியில் தரப்படும் ஓர் அறிவுரைதான் இந்த சடங்கு. ஆனால் இந்த ஊர்வலம் கொஞ்சம் வேகமாக நகரும் ஊர்வலம் என்கிறார் பட்டினத்தார். கடுகி நடந்து சுடலை அலைந்து. சரி, சுடுகாட்டில் நடக்கும் சடங்கின் பொருள் என்ன என்று பார்ப்போம். விறகு கட்டைகளை அடுக்கி அதன் மீது சடலத்தை வைத்துவிட்டு கொண்டு வந்த நெருப்புச் சட்டியை முன்வைத்து அவரது சந்ததியின் தோள்பட்டை மீது தண்ணீர் பானையை சுமக்க வைத்து ஒரு ஓட்டை போட்டு ஒரு சுற்று வலம் வந்த பிறகு அடுத்த ஓட்டை, மீண்டும் வலம் வந்த பிறகு அடுத்த ஓட்டை, மீண்டும் வலம் வந்த பிறகு அந்த சட்டியை பின்பக்கமாகவே சரிய விட்டு கீழே போட்டு உடைத்து விட்டு திரும்பி பார்க்காமல் வீடு போய் சேர் என்பார்கள். என்ன பொருள்? அதாவது உன் தந்தையார் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று ஓட்டைகளில் உயிரை செலவழித்து அகாலத்தில் போய்விட்டார். நீயும் அவரைப் போலவே வாழ்ந்து வீணாகாமல் அவர் வாழ்ந்த வாழ்க்கை முறையை திரும்பி பார்க்காமல் வீடு பேறு என்ற முழுமை பேற்றை அடைகின்ற வழியை பார்த்து வாழ்ந்துவிடு என்பது பொருள். அறிவுரையெல்லாம் சரி, இதை எப்படி அமல்படுத்துவது என்பதே சுட்ட சட்டியை நுட்பமாக உருவாக்குவதும் பயன் கொள்வதும் பாதுகாப்பதும் என்று அமைந்த உண்மையான அசல் ஆன்மீக வாழ்க்கை. மக்கள் இத்தகைய ஆன்மீகத்தை தவிர்ப்பதன் காரணம் என்ன என்றால் புலன் இன்பங்களில் உள்ள நாட்டம். அதை பெறுவதற்கான வழிகள் கல்வி, பதவி, செல்வாக்கு, அதிகாரம், புகழ், தொழில். இவற்றிலேயே மனம் தன்னை இழந்து விடுகிறது. சரி, புலன்கள் இல்லாத வாழ்க்கை சாத்தியமா? எப்படி இருக்கும்? ஜன்னல் கதவு வைக்காமல் ஒரு வீட்டை கட்டி முடித்து விட்டால் அதுக்கு என்ன பெயர் சொல்லலாம்? சமாதி. அது போலவே புலன்கள் இல்லாவிட்டால் இந்த மனித உடல் அல்ல, இது மனித பிணம். எனவே ஐந்தில் அளமுறையோடு வாழ விரிந்து கிடக்கின்ற ஓட்டைகளை குறுகலாக்க வேண்டும். இது ஓட்டை வீடு ஒன்பது வாசல், இதற்குள்ளே ஆசை என்ன என்று கேட்டாரே கண்ணதாசன். அதை அடிக்கடி நினைவில் கொண்டு ஆசைகளும் பற்றுகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்தி தளர்த்தி விலக்கிக் கொண்டே வந்தால் ஐம்புலன்களில் செலவாகின்ற உயிர் சக்தி அந்த ஓட்டைகள் குறுகிக்கொண்டே வரும். இதை மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை என்கிறது சிவபுராணம். மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடில். வாய், மூக்கு, கண்கள், காதுகள், சிறுநீர், மலத்வாரங்கள் என ஒன்பது வாசல்கள் அமைந்த மனித உடலை அழகிய தோலால் போர்த்திய இந்த உடலை சூக்குமமாக விலங்கின பதிவுகளும் ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களும் சூழ்ந்து நிற்க, இப்படி பன்னிரண்டு ஓட்டைகள் உள்ள பானையாக மனித வாழ்க்கை, மனித உடல் அமைந்திருக்கின்றது. ஒன்பது ஓட்டைகள் இவை உடலுக்கு, மூன்று ஓட்டைகள் மனதுக்கு. மனப்பக்குவத்தை குறிப்பது சட்டி, புலன் பக்குவத்தை குறிப்பது பானை. மூலக்கனலை எழுப்பி உச்சிக்கு வந்துவிட்டால் மும்மலங்களும் நீங்கிவிடும், அல்லது கட்டுக்குள்ளாவது வந்துவிடும். வயிற்றிலுள்ள உதரக்கனல் என்ற சக்தி தான் உண்ட உணவை செரித்து தாதுக்களாக்கி உடலின் வளர்சிதை மாற்றத்தை நிகழ்த்துகிறது. இந்த ஓட்டைகள் வழியாக மனமும் உயிரும் செலவாகி சில சமயங்களில் விரயமாகின்ற போது அது உடல் நோய், மனக்குழப்பம், வாழ்க்கை சிக்கல் என தவிப்பாக மாறுகிறது. இதிலிருந்து விடுதலை பெறும் மார்க்கத்தை கவிஞர் வாலி ஒரு பாடலில் சொன்னார். ஒன்பது வாசல் வைத்தே உடம்பெனும் கோட்டையை கட்டி வைத்தான். அந்த கோட்டைக்கு விளக்காக அறிவெனும் தீபத்தை ஏற்றி வைத்தான். ஆகாத வழக்கமெல்லாம், அறிவுக்கு பொருந்தாத பழக்கமெல்லாம் ஆக்கத்தை கெடுத்து வைக்கும், மனிதனின் அழிவுக்கு வழிவகுக்கும். எனவே அறிவுக்கு வேலை கொடு என்றார் வாலி. விழி இரண்டு இருந்த போதும் பார்வை ஒன்றுதான். அதுபோல கண்கள், காதுகள், மூக்கு என ஆறு ஓட்டைகள் இருந்தாலும் புலன் அமைப்பில் இவை மூன்று தானே, மூன்று ஓட்டைகள் தான். பிறகு வாய், பாலுறுப்பு, குதம், இப்படி ஒன்பது ஓட்டைகளை ஆறாக சுருக்கிவிடலாம். சுவை, வாசனை, பார்வை, ஓசை, தாம்பத்தியம், இந்த ஐம்புலன் சுகத்தில் அடகு போன வாழ்க்கையில் மாயை விலகிவிட்டால் கன்மம் என்ற பாவச் செயலும் விலகிவிடும். ஆணவத்தை ஒடுக்கும் வழி தவம். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்றல்லார் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு என்று அவம் ஆண் அவம் ஆணவம் என்ற ஆணவத்தின் இயல்பை கூறுகின்றார் வள்ளுவ பெருந்தகை. தோற்றத்தில் மனிதராக வாழ்பவர்கள் கோடிக்கணக்கார் கணக்கானோர். ஆனால் மன பக்குவத்தால் மனிதராக வாழ்பவர் மிக மிக சிலரே.
தவத்தின் மூலமாக உயிரை அறிந்து, உயிருக்கு அடித்தளமாகிய தெய்வத்தை அறிந்து, தெய்வத்தின் இயக்க நீதியாக இயற்கை விதி அறிந்து அதை மதித்து வாழ்ந்தால் இன்பங்களை முழுமையாக துய்க்கலாம். இயற்கை விதியை புறக்கணித்தால் அந்த முரண்பட்ட செயலுக்குரிய விளைவாகத்தான் நோய்களும் குழப்பமும் சிக்கல்களும் வருகின்றன. சரி, இந்த அனுபவங்களால் ஆத்மாவுக்கு என்ன லாப நட்டம், என்ன தாக்கம்? ஒரு காலி பானை அது உடைந்து போவதால் உள்ளே இருக்கும் காற்றுக்கு என்ன நட்டம்? அதுபோல் பக்குவமான மனிதன் எதை இழந்தாலும் பெற்றாலும் பாதிக்கப்படுவதில்லை. இது கண்ணதாசன் அழகாக சொன்னார். கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா என்றார். அடுத்து புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா என்று சொன்னாரே, அதன் பொருள் என்ன என்றால் சித்தம், புத்தி, அகங்காரம் என்று மூன்று சொல்லப்படும். அதாவது சித்தம் என்பது அடிமனம் என்ற தெய்வீகம், புத்தி என்பது மூளை கொண்டு சிந்தித்து உடலளவில் வாழ்கின்ற உணர்ச்சி நிலை, அகங்காரம் என்பது ஆணவத்தில் சிக்கி அதர்மத்தில் நாட்டம் கொண்டு ஆசையை முன்னே வைத்து தர்மத்தை பின்னே வைக்கின்ற மனித வடிவில் விலங்கு வாழ்க்கை. அகங்காரமும் புத்தியும் கெட்டு நாசமானால் சித்தம் அகம் என்ற ஆத்மாவோடு லயமாகும். தாயின் நஞ்சுக்குடியில் வளர்ந்த உடல் பிரசவமான பிறகு அதை நெஞ்சம் என்று சொல்கின்றோம். நஞ்சு குடிதான் நம்மிடத்திலே நெஞ்சமாக பேசப்படுகிறது. அந்த மூலத்தோடு நெஞ்சத்தோடு இணைவதே நெஞ்சை தொட்டதடா என்பது. பட்டினிக்கு தீனி கெட்ட பின்பு ஞானி என்று இன்னொரு பாடலிலே சொல்வாரே, அதுவும் இதே பொருள்தான். ஒரு இல்லறவாசி எப்படி இந்த ஓட்டைகளை அடைப்பது, எப்படி இந்த பானையை நிறைப்பது? எத்தனை ஓட்டைகள் இருந்தாலும் பானையை அருவியில் ஏந்தினால் வினாடி நேரத்தில் நிறைந்து விடாதா என்ன? அதுபோல் மனம் விரிந்தால் வானம் வசப்படும், வாழ்க்கை வசந்தமாகும். Satisfied life is more valuable than successful life. மன நிறைவான வாழ்க்கையே வெற்றிகரமான வாழ்க்கையை விட சிறந்தது என்பதை மக்கள் உணர்ந்து ஏற்றுக்கொண்டால் இந்த ஐம்புலன் ஓட்டைகளின் அளவு குறைந்து கொண்டே வரும்.
பானை நிறைய ஆரம்பித்துவிடும். இப்படி ஐம்புலன் சுகங்களில் அளவுமுறை காத்து ஆணவம் கன்மம் மாயை ஒழிந்த பின் கிட்டுவது முழு பேறு. அதாவது பச்சை மண் சட்டியை சுட்ட சட்டியாக்குவது. இவை இரண்டும் கர்ம யோகத்தால் சாத்தியமாகும். வாழ்ந்து பார்ப்போமே. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.